அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லியோவின் வெற்றிக்கு பின் விஜய் வெங்கட் பிரபு கூட்டணியில் இணைந்துள்ள படம் தளபதி 68. லியோவின் வசூலை முறியடிக்கும் பொருட்டு தளபதி 68 ரெடியாகி வருகிறது. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் பிரமாண்டமான பொருட்செலவில் ரசிகர்களை குசிப்படுத்த வருகிறார் வெங்கட் பிரபு. எப்போதும் போல வெங்கட் பிரபு புதிர் என்று டேக்லைன் வைத்து ரசிகர்களின் ஹைப்பை அதிகமாக்கியுள்ளார். இதனால் இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாகவோ அல்லது டைம் டிராவல் படமாகவோ இருக்கலாம் என ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். வெங்கட் பிரபு என்றாலே ஒரு கல்யாண கூட்டமே படத்தில் இருக்கும். விஜயுடன் பிரபுதேவா, பிரசாந்த், சினேகா, லைலா, மீனாட்சி சவுத்ரி, ஜெயராம், மோகன், யோகி பாபு, கணேஷ், அஜ்மல், வைபவ், பிரேம்ஜி, அரவிந்த் ஆகாஷ் என பல நட்சத்திர பட்டாளங்கள் கலக்க உள்ளன. புத்தாண்டிற்கு ரசிகர்களை குசிப்படுத்தும் விதமாக முந்தைய நாளான டிசம்பர் 31 மாலை 6 மணிக்கு தளபதி 68 படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியிடப்படும் என்றும் புத்தாண்டு அன்று டைட்டிலுடன் செகண்ட் லுக் வெளியிடப்படும் என்று படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். டீனேஜ் தோற்றத்தில் தளபதியை காண அவரது ரசிகர்கள் ஆவலுடன் உள்ளனர். கோமாளியில் ஜெயம் ரவி சிறுவயது பள்ளி மாணவனாக தோன்றி ஆச்சரியப்படுத்தினார். அதேபோல இந்த படத்தில் தளபதி 68க்காக விஜய் 2 வேடங்களில் தோன்ற உள்ளார். மேலும் இந்த படத்தில் வரும் சில காட்சிகளுக்காக டீனேஜ் பையனாக உருமாறப் போகிறார். இதற்காகவே 6 கோடிக்கு மேல் செலவழித்து உள்ளார்களாம் படக்குழுவினர். தளபதி 68 படத்திற்கு தலைப்பு புதிர் எனவும் லியோபோல் ஆங்கில தலைப்பாக பாஸ் இருக்கலாம் எனவும் வதந்திகள் பரவிய நிலையில் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி இது இரண்டும் இல்லை என்று முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். மங்காத்தா போன்று தளபதிக்காக மாசான டைட்டிலை தெறிக்க விடுவார் வெங்கட் பிரபு என எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.